Hi my dear beautiful peoples, good morning. ஆமாம், இன்றைக்கி நம்ம உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருடைய பிரச்சனையும் வந்து சொல்லி மாளாது. அவ்வளோ பிரச்சனைகள், ஒவ்வொருவருக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட தேவைகள். ஆமாம், நம்ம ஒரு விஷயம் வந்து நம்ம யோசிக்கிறதே இல்லை my dear beautiful peoples. அது என்ன தெரியுமா? நமக்கு தேவை என்ன? நம்ம வாழ்வாதாரம் நம்ம விட்டுடுங்க, ஆமாம், ஒத்தையாக பேசுவோம். எனக்கு தேவை என்ன? நான் வாழ்வதற்கு தேவை என்ன? எது இருந்தால் போதுமானது? இதுதான் முக்கியம். என்ன நான் நல்லா அறிந்து வைத்திருந்தேன் என்றால் நான் கண்டிப்பாக எந்த தேவைக்கும் யாருக்கிட்டையும் போய் நிற்க மாட்டேன். எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. சாவுற வரைக்கும் சூப்பராக வாழ்ந்துட்டு நான் வந்து செத்து போயிடுவேன். இவ்வளோதான் வாழ்வாதாரம் என்பது இதுதான். புரியுதுங்களா? ஒரு மனுஷன் பிறகுறான், இறந்து போகிறதுக்காக தான் பிறகுறான். ஆமாம், அப்புறம் சித்தன், புத்தன், அப்புறம் முனி, சாமியார், ரிஷி. ஆமாம், நிறைய இப்போ கூட பாருங்க மறுபிறவிலாம் இருக்குன்றாங்க. என்னமோ நமக்கு தெரியாது. ஆமாம், நமக்கு தெரியாதுங்க. பட் நமக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, தூக்கம், அவ்வளோதான். இது மட்டும் இருந்தால் போதும். ஆனால் நம்ம அது மட்டுமாங்க நினச்சிக்கிட்டு நம்ம வந்து நம்ம வாழ்வாதாரத்தை தினம் தினம் காலையில் எழுந்திரிச்சு அதுக்கு உண்டான வேலைகளை செய்கிறோம் இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும், ஆமாம், எங்கே உலகம் பூரா சண்டை, சாப்பாடு இல்லை, நோய், கொள்ளை நோய், இன்னும் ஏகப்பட்ட பேரிடர், அது இதுவும் வரும்னு சொல்லி ஏகப்பட்ட ஆய்வுகள் போய் கொண்டிருக்கிறது. நாஸ்ட்ரடாமஸ், பபல் வாங்கே, பெரிய பெரிய தீர்க்கதரிசிகள், பெரிய பெரிய ஆய்வுகள், பெரிய பெரிய விஞ்ஞானிகள் எவ்வளவோ சொல்லியிருக்காங்க. பட் நம்ம அதை கேட்கவே மாட்டோம். நமக்கு அதை பற்றி ஒரு சின்ன துளி என்னது வருத்தம் கூட காட்டல. அதை போய் எல்லாருக்கும் வருது, நமக்கும் வரும். அப்படி வாழ்ந்தால் அது சரி வராது. ஒரு சின்ன கதை. தென்கச்சி கோ சுவாமிநாதன் இருக்கார் பாருங்க. அவருடைய கதைகள் அவர் வானொலியில் பேசினவர். அதுக்கப்புறம் இலசைமாறன் வந்தார். அவருடைய கதைகள் ஒன்று சொல்கிறாரு. அதாவது இங்கே வந்து மனுஷன் வந்து தன்னை வாழ வைத்து கொள்வதற்காக வாழ்வது இல்லை. அவன் இப்போ எதுக்காக வாழ? கடவுளை எப்படி வாழ வைப்பது, கடவுளை எப்படி வாழ வைப்பது. ஏன்னா கடவுளுக்கு பங்கு கொடுக்குறாங்க.
எந்த குற்றத்தை செஞ்சாலும் கடவுளுக்கு பங்கு கொடுத்துட்டா கடவுள் கண்டுக்க மாட்டார். அப்படி வந்து அவன் உள்ளார ஒரு விஷயம் போய் பதிவாயிடுச்சு. எல்லாரும் தான், எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் தான் சொல்கிறேன். நான் தப்பு வேணால் பண்ணலாம்ப்பா, கடவுளுக்கு பங்கு கொடுத்தா கடவுள் கண்டுக்க மாட்டார், தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கலாம் அப்படின்ற ஒரு நிலை வந்தாச்சு. ஸோ பெருசாக நான் கதை, இந்த கதையில் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு ஒரு நல்ல கதை, காமெடியான கதை. இதில் வந்து ஒரு முனிவர், அந்த முனிவர் வந்து பயங்கரமான சிவன் பக்தன், சிவனுடைய பக்தன். என்ன பண்ணுறாரு, கோயிலுக்கு வரும் பொழுது சிவனுடைய சிலை இங்கேயும் பார்வதியுடைய சக்தி சிலை இப்படி தானே இருக்கும், இடையில சின்ன கேப் இருக்கும்ல. இவருக்கு வந்து சக்தியை பிடிக்காது, சிவனை மட்டும்தான் பிடிக்கும். அப்போ என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு முறையும் வரும்போது அப்படி அந்த சந்து கேப் இருக்குல்ல, அதுக்குள்ளே போகுது, ஒரு மூணு சுற்றிட்டு போயிட வேண்டியது. இப்படியே தான் வழக்கமாக. ஏன் நாளடைவில் இது வந்து சக்திக்கு கொஞ்சம் ஒரு நெருடலை உருவாக்குது. என்னடா இவன் நம்மளை வந்து கண்டுக்கவே மாட்றானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு நாள் என்ன பண்ணுது, இந்த அர்த்த நாரி சொல்லுவாங்களே, ஒன்றா பின்னி பின்னி இவது அந்த மாதிரி ஒன்று சேர்ந்த மாதிரி ஒரு உருவத்தில் இருக்கும்போது இந்த முனிவன் வர அதை பார்க்குறான். பார்த்த உடனே பேஜாராயிடுறான். அடடா என்னடா அது இப்போ எப்படிறாது, சிவனை மட்டும் தனியாக எப்படி கும்பிட முடியும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், டக்குன்னு உருமாறிடுறான். அவனுக்கு அந்த வரம் இருக்குது, உருமாறுற அந்த வரம் இருக்குது. டக்குன்னு ஒரு வண்டாக மாறிட்டு அந்த கேப் இருக்கிற சிவன் அந்த கேப்பில் ஒரு வாட்டையை போட்டு அந்த ஓட்டை வழி ஆடு ஒரு சுற்று மூணு சுற்றிட்டு போயிட வேண்டியது. இன்னும் கோவம் ஆயிடுது சக்திக்கு, நான் இவ்வளோ பிஜார் பிடிச்சவன் இருக்கிறானேன்னு சொல்லிட்டு அப்போ உடனே சிவனை கண்டிக்குது. இது பாருங்க, நீங்கள் எதுவும் கண்டுக்கக்கூடாது, ஒன்றா என்னை ரொம்ப அவமானப்படுத்துகிறான், என்னை ரொம்ப அசிங்கப்படுத்துகிறானே, கேவலப்படுத்துகிறானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவும் கண்டுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஏய் முனிவா இங்கே வா, இங்கே என்ன நீ என்னை ரொம்ப வந்து அவமதிக்கிற, என்னதான் நினச்சிட்டு இருக்கிற உனக்கு அப்படின்னு உடனே பேசாம அப்படி இருக்கான். இப்போவே இந்த செகண்டே உங்ககிட்ட இருக்கிற எல்லாம் அந்த சக்தி இருக்கு இல்லையா, அந்த உருமாறுற சக்தி எல்லாமே அவன் வந்து ஒன்றும் இல்லாமல் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சபிச்சிடுது சக்தி. சபிச்ச உடனே அவன் அப்படியே அவன் சக்தி கிக்தி எல்லாத்தையும் இழந்து சக்கையாயிடுறான். டபக்கடின்னு கீழே விழுந்துடுறான். கீழே விழுந்து கதறான், அப்பா ஐயோ ஈசா என்னை காப்பாற்று, என்ன உன் பக்தனை இப்படி துடி கூட்டிய அப்படின்னு உடனே அவர் சொல்கிறாரு, ஏப்பா என்னப்பா நீ உனக்கு தெரியாதா சக்தியும் சிவனும் ஒன்றுன்னு தெரியாதா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றுன்னு உனக்கு தெரியாதா, என்ன திடீர்னு இப்போ சொல்கிற? அதை இப்போ நான் கும்பிட்ற நாளில் இருந்தே வந்து அதை நீ சொல்லியிருக்கலாம் இல்லை, சக்தியும் சிவனும் நானும் ஒன்று தான் சொல்லியிருந்தா நான் ஒழுங்காக கும்பிட்டுருப்பேன் இல்லை. அதான்ப்பா உங்கள் பிரச்சனையே, உங்கள் பிரச்சனையே அதுதான், புரியுதா? ஆமாம், சத்தியம் சின்ன நாங்கள் ஒன்று தான்ப்பா, நீங்கள் தான்ப்பா வேறு வேறு வேறு. மதங்கள் உங்களை வந்து ஒழுங்குபடுத்துவதற்காக, அது ஒரு அமைப்பு, அதை உங்களை ஒழுங்குபடுத்தணுன்றதுக்காக தான் உருவாக்கப்பட்டது. நீங்கள் என்னடானா இது வேறு அது வேறு, இது வேறு அது வேறுன்னு பிரித்து என்னப்பா நீங்கள் மனுஷங்களை வாழ வைக்கிறதுக்கு தான்ப்பா மதம். நீங்கள் என்னடானா கடவுளை வாழ வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. கடவுள் என்னைக்கா யார்கிட்டயா எதையாவது கேட்டிருக்காங்க? காணிக்கை கொடு, காசு கொடு, மெழுகுவத்தி ஏற்று, அதை பண்ணு இதை பண்ணு, எதையாவது எந்த கடவுளாவது உலகத்தில் கேட்டிருக்கா? நல்லா இருக்கதாப்பா சொல்லும் கடவுள். என்ன சொல்கிறோம்? நல்லா இருங்க, உடல் நல்லா வச்சுங்க, தேகம் நல்லா வச்சுங்க, ஆரோக்கியமாக வச்சுங்க, தப்பு தண்டா பண்ணாதீங்க, எந்த சூழ்நிலையும் வண்ண மாதிரியே பிறரையும் நேசி, இப்படித்தானே அது சொல்லும். ஸோ இப்போது இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நம்ம தேவையில்லாத ஆடம்பரங்கள், தேவையில்லாத அவ சொத்து, தேவையில்லாத அவனை பார்த்து சூடு போட்டுக்கிறது, இது வாங்கணும் அது வாங்கணும். இன்றைக்கி எவ்வளோ சீட்டிங் நடக்குது பார்த்தீங்களா? இந்த ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்கிறாங்களே, அந்த புரோக்கர்ஸ் என்னென்னமோ பார்க்குறேன் நான். வந்து யூபிஐ அதில் அந்த லிங்க் அனுப்புகிறாங்க, அந்த லிங்க்கை வந்து டவுன்லோட் பண்ணுறாங்க. அதில் டவுன்லோட் பண்ண அடுத்த செகண்டில் 2-3 வாரத்துலேயே வந்து லட்சக்கணக்கான பணம் பறி போயிடுச்சுன்றாங்க. காசு ஆசை பாருங்க. What is this? What is திஸ்ங்க? இது என்னது இது? பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. இன்றைக்கி நம்ம இன்றைக்கி பாருங்கள், எல்லாம் இன்றைக்கி மக்கள் 99% என்னமோ பேர் இருக்கிறாங்க. அடித்தட்ட மக்கள், நடுத்தர மக்கள், ஏதோ 10-15% பீப்புள்ஸ் பணக்காரங்க. அவங்கெல்லாம் இப்போ உலகம் அழிய போகுது, பங்கர் கட்டிக்கினாங்க. எலான் மஸ்க் பார்த்தீங்கன்னா 1500 ஏக்கரமோ என்னமோ பார்த்தேன் நான். பங்கர் 350 ரூம்ஸ் போல இருக்குது. அந்த எத்தனையோ அடி, 10 அடியோ 20 அடியோ என்னமோ ஹைட்டில் சுற்றி வால் எல்லாம் பங்கருங்க. உள்ளே இப்போ பேரிடர் வரும் இல்லை, சுனாமி வரும் இல்லை, பேர்பட்ட இடி மின்னல் கின்னல் சும்மா எரிமலை வெடிச்சா கூட அது ஒன்றும் ஆகாதான். அந்த மாதிரி அவங்க வந்து பங்கர் கட்டிட்டு வாழ்ங்க போகிறாங்க. நம்ம எங்கெங்கே போவோம்? ஏழைகள் எங்கே போவாங்க? பேரிடர் வந்தால் பேசாமல் அவங்கவுங்க வீட்டில் ஒரு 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 கிரவுண்டு, 2 கிரவுண்டு, 3 கிரவுண்டு இடம் இருந்தால் அங்கங்கே குழி தோண்டி வச்சுக்கோங்க. பங்கர்ஸ் செய்யணும். பேரிடர் கீரிடர் வந்தால் உள்ளே போய் உக்காந்துக்கலாம். அப்புறம் அது போனதுக்கப்புறம் வெளியே வரலாம். பாதுகாப்பு உங்களுக்கு நீங்கள் தான். பாவத்துக்கு எப்படி நீங்கள் தான் காரணமோ அதே மாதிரி பாதுகாப்புக்கும் நீங்கள் தான் காரணம். நீங்கள் எப்போ பாதுகாப்பை நீங்கள் மறந்து விட்டீர்களோ, உங்களை அறிந்து கொள்ளாமல் நீங்கள் இருந்து விட்டீர்கள். என்னையே நான் அறிந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்றதுனால தான் நான் இன்ன வரைக்கும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன்.
ஒரு மனிதனுக்கு வந்து போதுமானது அப்படின்ற ஒரு சிந்தனை இருக்கணுமுங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. காலையில் எழுந்திருக்கும் போதே அங்கே எங்கே போய் ஓசி டீ கிடைக்கும், எங்கே ஓசி இட்லி கிடைக்கும், எங்கே ஓசி கட்டிங் கிடைக்கும், எங்கே ஓசியில் வந்து அங்கே போகலாம் இங்கே போகலாம். இது வாழ்க்கையா? உலகம் பூரா அப்படி தான் இருக்குது. நான் யாரோ குறிப்பிட்டு குறிப்பிட்டுலாம் சொல்லலை. Total world is like this. Total world peoples, I don't know where they are going. I don't know where they want to achieve. எதையும் நத்திங் டூவிங். அச்சீவ் கிச்சீவ்லாம் இல்லை, கட்டிங் தான், உருட்டுறது தான், எல்லாம் உருட்டு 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 உருட்டு. இந்த உருட்டு நல்லா இல்லை. So be careful what I'm asking you peoples. பயங்கரமான இது வந்து நிறைய நான் வீடியோ போட்டிருக்கேன். பாபா வாங்கிய பற்றி, அப்புறம் நாஸ்ட்ரடாமஸ் பற்றி, சாக்ரடீஸ் பற்றி, ஏகப்பட்டோம் எல்லாமே நல்ல விஷயங்களை பற்றி சொல்லி கொண்டு இருக்கிறேன். அதனால் தயவு செஞ்சு நல்ல ஒழுக்கமாக அன்பாக ஒருவரை ஒருவர் வந்து பாரபட்சமின்றி நேசித்து செயல்படுங்க. ஏகப்பட்ட குற்றங்கள் இன்றைக்கி பெரிய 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 அது இன்றைக்கி பூகம்பமாக வெடிக்கிற ஸ்டேஜில் வந்து இருக்குது. So be careful, take care, take care, stay blessed.